கிறிஸ்தவத்தினுடைய மகா மேன்மையே தாழ்மை தான். ஏன்னா கிறிஸ்துவினுடைய மிக முக்கியமான அவர் சொல்றதே, எதை என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள், தாழ்மையை என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு தாழ்மையை கற்றுக்கொள்ளணும்னா, பிதா அவருக்கு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்திருந்தும் அவர் பிதாவுக்கு சமமாயிருந்தும் தேவனுடைய தற்சொரூபமாக இருந்தும், ஆனா வசனம் என்ன சொல்லுது? அவைகளை அவர் கொள்ளையாடின பொருளாய் எண்ணாதபடிக்கு முடிவு பரியந்தம், சிலுவையின் முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். எவ்வளவு உயர்த்தி வச்சாலும் அங்க என்ன இருக்கணும்? ஒரு தாழ்மை வரணும். ராஜாவா உட்கார வச்சாலும் தேவனுக்கு முன்பாக தாழ்மை இருக்கணும். ராஜாவுக்குரியதான போஸ்டிங்ல இருக்கக்கூடியதான அத்தாரிட்டி நமக்கு இருக்கணும். யோசேப்புக்கு ஒரு மோதிரத்தை போட்டாச்சு. இப்போ சமஸ்த எகிப்து மேலே அவனுக்கு என்ன இருக்குது? அதிகாரம் இருக்கு. அவன் அந்த அத்தாரிட்டியோட இருக்கணும். இருந்தாதான் ஜனங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்ககிட்ட கொடுப்பாங்க. ஆனா தேவனுக்கு முன்பாக வரும்போது எப்படி இருக்கணும்? அந்த தாழ்மை இருக்கணும். இன்னைக்கு ஆலயத்துக்கு வரும்போதோ அல்லது சில ஆவிக்குரிய மீட்டிங்கில் கலந்து கொள்ளும் போதோ அல்லது ஆவிக்குரியவர்கள் மத்தியில் இருக்கும் போதோ பேசும்போதோ உங்களை அறியாமலேயே பெருமையானவைகள் வெளிப்படுது. உங்ககிட்ட இருக்கிற குட் குவாலிட்டிஸ், அது குட் குவாலிட்டி தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. அதை பத்தின பெருமை வெளிப்படுகிறது. அந்த பெருமை வெளிப்படுச்சுன்னா தொலைஞ்சோன்னு அர்த்தம். கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பெருமை. ஒண்ணுமில்லாததுக்கெல்லாம் பெருமை. உங்களை தாழ்த்துறதுனால ஒரு நாளும் உங்களுக்கு தீமை வர போகிறதே கிடையாது. அடுத்தவர்கள் ஒருவேளை உங்களை கேவலமா பேசுறதுனால நீங்க உடனே என்ன பண்றீங்க? நான் அப்படிலாம் கிடையாது, நான் யார் தெரியுமான்னு உங்க பெருமையை ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்ய விரும்புறீங்க? காட்ட விரும்புறீங்க. நான் சொல்றேன், அவங்க பேசட்டும், ஆடுகளுக்கு பின்னால் அலைகிறவன்னு சொல்லட்டும், ராஜா வஸ்திரத்தை போட்டு எருசலேம் பெண்களுக்கு முன்பாக இப்படி இருந்தாரு அப்படின்னு சொல்லட்டும். உங்களுக்கு பதில் கொடுக்கிறவர் கர்த்தர். நீங்க பதில் கொடுக்க வேண்டாம். நீங்க பெருமையானவங்களை சொல்ல வேண்டாம். உங்களை பத்தி யார் வேணா கேவலமா பேசட்டும். உடனே நமக்கு என்ன தோணுது? நான் யார் தெரியும்ல, நான் எப்பேற்பட்ட படிப்பு தெரியும்ல, நான் என்ன குலம் என்ன கோத்திரம், ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. நீங்க அப்படியே அமைதியா விட்டு பாருங்க. நான் உங்களுக்கு சாட்சியா சொல்லுவேன், நீங்க அமைதியா விட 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 தேவன் யார் உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறாரோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி கொண்டே போவார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. பேசுறவன் கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்திக்கிட்டே தான் போவார். அது கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். நீ பேசுறியா என் பையனை பத்தி, நீ பேசுறியா என் மகளை பத்தி, நீ பேசு பார்ப்போம். பேச பேச உயர்த்துவார். இதுல ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, உங்களுக்கு அந்த தர குறைவா பேசுறான்ல, அவனுக்கு ஒண்ணுமே நடக்காது, அவன் உயிரோட இருப்பான். நீங்க என்ன யோசிப்பீங்க? இவ்வளோ என்ன பேசுறான், ஏன் இன்னும் அவன் இருக்கிறான்? அவன் இருந்தா தானே நீ உன்னை உயர்த்துறதை காட்ட முடியும்.
அவனை எ அவனை எதுக்கு வச்சிருக்காருன்னா உன்னை உயர்த்தி அவன் முன்னாடி, ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இவன் உன்னை உயர்த்தினா அவனுக்கு வயிறு எரியுதுன்னு வச்சுக்கோங்க. கர்த்தர் பார்ப்பார் எவ்வளோ எரியுதுன்னு பார்ப்போம். ஏறிட்டும் ஏறிட்டும் நல்லா ஏறிட்டும். யோசேப்பை தூக்கி சிறைச்சாலையில போட்டாச்சு. இப்போ யோசேப்பை தூக்கி திருப்பி பிரதமராக உட்கார வச்சாச்சு. போர்த்திபாருடைய நிலைமை இப்போ எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நம்ம வீட்டில் வேலை பார்த்த பையன், நம்ம கிட்ட சாப்பாட்டுக்கு வந்து லைன்ல நின்ன பையன், இன்னைக்கு நாம அரிசி வாங்க லைன்ல அவங்கிட்ட நிற்கிறோம். எப்படி இருக்கும்ல? கர்த்தர் பேசவே மாட்டார். கர்த்தர் ஆக்ஷன் தான். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா பேசணும்னு நினைக்கிறீங்க. அந்த நேரத்தில் கர்த்தர் எனக்கு ஒரு பதில் கொடுக்கணும். என்ன கை நீட்டி அவங்க பேசினாங்க அந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்ல, நீ கொஞ்சம் சும்மா இரு, அவன் பேசுற வரைக்கும் பேசுறான், அமைதியாகவே இரு. ஏன் உனக்கு விரோதமாக பேசினவனுக்கு பயங்கரமாக உன்னை கொண்டு போய் மேலே உட்கார வச்சிருவார். நமக்கே தெரியாது, ஓ நம்ம இங்கே தான் உட்காந்துருக்குறோமான்னு. நம்ம அந்த ஜெயிண்ட் வீல் மேலே போகும்போது கண்ணை மூடிப்போம் தெரியுமா? அப்படி மேலே போகும் நமக்கு என்ன பயமாக இருக்கும், கண்ணை மூடிடுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை திறந்தோம்னா ஏதோ நார்மலாக இருக்கும்னு பார்த்தோம்னா நம்ம உச்சத்தில் இருப்போம். நமக்கு இன்னும் பயமாக இருக்கும். ஆனால் கீழே இருக்கவன் பார்த்துக்கிட்டே இருப்பான், எங்கே போயிட்டான் பாரு, இப்போ தான் நம்ம கூட உட்காந்துட்டு இருந்தான், அவன் அப்படியே சுற்றி எங்கே வந்துட்டான், மேலே வந்துட்டான் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு எரிச்சல் வரும். அப்போ உங்கள் வாயிலேருந்து என்ன வந்துடக்கூடாது, என்னெல்லாம் ஆண்டவர் நான் பட்ட பாடுகளுக்கு தக்கதாகத்தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனை வைத்தறிச்சல் பண்ணுறதுக்கு கொண்டாந்துருக்கிறார். சில ஆட்கள் அது வேற, நம்ம ஆட்களுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்ட தெரியுமா, என்ன பவுல் மாதிரியா பட்டீங்க, பட்டணங்கள் தூரமாக அடிக்கப்பட்டீங்க, உங்களுடைய பாடுகளை நான் குறை சொல்லவில்லை, ஆனால் உங்கள் பாடுகள் நிமித்தம் பெருமை பாராட்டாத இருங்கள். சிலருக்கு சுய பரிதாபம் ரொம்ப ஜாஸ்தி. அவனுடைய சாட்சியை சொல்றேன்ட்டு அவன் பட்ட கஷ்டத்தை அப்படியே எப்படின்னு செய்வான். சிலர் உண்மையை சொல்லுவாங்க, நாங்கள் எவ்வளோ சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டோம், எப்படி இல்லாமல் இருந்தோம் அப்படின்னு. சிலதுக்கு அந்த தாழ்மையில் ஒரு பெருமை இருக்கும். பார்த்துருக்கீங்களா? நான் ஒரு குப்பை, நான் ஒரு குண்டுமணி, நான் ஒன்றுமே இல்லாத இருந்த காலகட்டத்திலே அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், எதை செய்தாலும் உண்மையாய் செய்யுங்கள். இருதயத்துக்குள்ள பெருமை இருக்கக்கூடாது. படிப்பு பெருமையோ எந்த பெருமையோ இருக்கக்கூடாது. இது ஒரு விதமான சிங்கம், கடிச்சு குதறி ஜீவன் போயிடும், ஸ்பிரிச்சுவல் லைஃபே அடி வாங்கிரும். பெருமையாக பேசினவன் வாழ்க்கையில் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. கர்த்தர் விடவே மாட்டார். உலகத்தானுக்கும் அதான் நியதி. என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா அவனை கர்த்தர் ஏதோ பண்ண போறாருன்னு அர்த்தம். நான் சொல்லுவேன், யாருமே என்னை எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்னான்னா அவனை கர்த்தர் என்ன செய்ய போறாரு, ஏதோ செய்ய போறாருன்னு அர்த்தம். ரெண்டாவது தூஷணமானது. சிங்கத்தின் வாயோட இன்னொரு இன்னொரு குணாதிசயம் என்ன? சபையை தூஷணத்திலிருந்து காப்பாற்றணும். இன்னைக்கு கடைசி காலத்தில் இது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கிற ஒரு விஷயம். ஒரு காலத்தில் ஊழியர்களும் கனம் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். அதனுடைய விளைவு அவர்களை பார்த்து பேசுவதற்கும் ஜனங்கள் பயந்தார்கள்.
ஆனால் இன்னைக்கு ஊழியர்களும் தங்களுடைய ஸ்தானத்தை மறந்துவிட்டு அந்த ஸ்தானத்திலேருந்து கொஞ்சம் என்ன செஞ்சிடறாங்க, இறங்கிடுறாங்க. அதனால என்ன நடக்குது? சில தூஷணமான காரியங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இந்த தூஷணம் நமக்கு வருவதற்கு நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வராமல் இருக்கிறதுக்கு வரப்போகிற சுச்சுவேஷன் வருதா, அதுலேருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா பல நேரங்களில் நீங்கள் உண் உண்மையாய் இருந்தும் தூஷிக்கிறார்கள்னா அதை கர்த்தர் பார்த்துக்கொள்வார். நாம் சில நேரத்தில் ரொம்ப உண்மையாக தான் இருப்போம், ஆனாலும் நம்மளை கண்டா அவங்களுக்கு என்ன இருக்கும், ஒரு எரிச்சல்ல ஒரு தூஷணம் என்ன செய்வாங்க, நமக்கு விரோதமாக பேசுவாங்க. அப்படி பேசும்போது நீங்கள் விட்டுருங்க, அது ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் இப்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு விரோதமாக தூஷணமாக பேசினாலும் சரி, கோபமாக பேசினாலும் சரி, எரிச்சலாக பேசினாலும் சரி, யார் என்ன பேசினாலும் சரி, அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அப்படியே கண்ணை மூடிட்டு வெளியே போயிருங்க. எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா? அப்படி போகிறதுனால ஒரு நாளும் நீங்கள் தோற்று போக போகிறதே கிடையாது. சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இடத்துல மல்லு கட்டி அந்த இடத்துல என்ன செய்ய விரும்புகிறாங்க, தான் ஜெயிக்கணும்னு விரும்புகிறாங்க. நீங்கள் அங்கே ஜெயிப்பீர்கள், வாழ்க்கையிலே தோத்து போவீர்கள். நீங்கள் அங்கே அமைதியாக இருந்து பாருங்க, உங்கள் சார்பாக தேவன் யுத்தம் செய்வார், உங்கள் சார்பாக தேவன் வழக்காடுவார். நாளைக்கு உங்களை பேசினவர்களை வாயடத்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருவார் அந்த இடத்துக்கு. ஏன்னா நீங்க பேச முடியாத ஸ்தானத்துக்கு போயிருவீங்க. இன்னொன்னு சொல்றேன், உங்களுக்கு விரோதமாக பேசினவனை கர்த்தர் கண்ணு காணாம விட்டுட்டாருன்னா நீங்க நினைக்காதீங்க. சொல்றேன், மோசேக்கு விரோதமாய் பேசினவனை கர்த்தர் கணக்கு வச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். ஒரு நேரம் வரும், அவனை பழி வாங்குறாருன்றது நம்மளுடைய நோக்கம் இல்லை. ஆனா உனக்காக அவர் நிச்சயம் ஒரு வழக்கு ஆடுவார், உனக்காக கர்த்தர் பேசுவார். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை செய்யும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? நான் அவரை எப்பவுமே அப்படிதான் பார்ப்பேன். எப்படி பார்ப்பேன்னா, ஒருவேளை நான் தவறு செய்திருந்தாலும் கூட என் உலக பிரகாரமான தகப்பன் என்னை என்னை கண்டிப்பார், என்னை எல்லாம் செய்வார். ஆனால் மற்றவங்ககிட்ட என்ன செய்ய என்ன செய்ய மாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார். ஒரு பூமிக்குரிய அழிந்து போகிற தாயும் தகப்பனுமே இப்படி இருப்பார்களானால் பரலோகத்தின் தகப்பன் இன்னும் நம்மேல் அதிக அன்புள்ளவராகவே இருக்கிறார். அவர் ஒரு நாளும் நம்மளை மற்றவங்ககிட்ட கொடுத்து கேவலப்படுத்தி பார்க்கணும்னு விரும்புறதே கிடையாது. அவர் கண்டிப்பார், அவர் அடிப்பார், அவர் நொறுக்குவார், அவர் திருப்பி காயப்படுத்துவார், அவர் கட்டு போடுவார், எல்லாம் அவரே செய்வார். ஆனால் மற்றவங்க உடைக்கிறதுக்கு ஒரு நாளும் கர்த்தர் ஒத்துக்க மாட்டார். ஈவன் தோ அவர் பர்மிஷன் கொடுத்தால் மட்டும், அது மட்டும்தானே ஒழிய மற்றபடி கர்த்தர் கொடுக்க மாட்டார். சில தூஷணமான காரியங்கள் நடக்குதா, உங்களுக்கு விரோதமாக பேசுகிறாங்களா, உங்களுக்கு விரோதமாக அநியாயமாக சொல்கிறாங்களா, நோ வரிஸ். சில சிங்கம் வந்திருக்கு, ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அதன் கைக்கு கர்த்தர் நம்மை தப்பு வைக்க போகிறார். அதை நம்ம கடிச்சு சாவடிக்க விட மாட்டார். வரும், அந்த மாதிரி காரியங்கள் வரத்தான் செய்யும். நம்ம நல்லா உயர உயர நீங்கள் எத்தனை பேர் உங்களை சந்தோஷமாக பார்ப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களை பார்த்து பரிதாபப்படுவதற்கு நிறைய பேர் இருப்பான். ஆனால் நீங்கள் உயர்த்தப்படும் போது சந்தோஷப்படுவதற்கு கொஞ்சம் பேர் மட்டும்தான் இருப்பார்கள்.
இது என் வாழ்க்கையில் நான் கண்டுபிடிச்சது. நிஜமாக சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் கஷ்டப்படும் போது பச்சதாபப்படுவான், ஐயோ பாவம் இப்படி இருக்காரு அப்படின்ட்டு பரிதாபப்படுவதுக்கு நிறைய பேர். ஆனால் நீங்கள் மேலே போக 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 பொறாமை கொண்டவர்களும் தூஷிக்கிறவர்களும் என்னடா இவன் மேலே போயிட்டானேன்னு யோசிக்கிறவர்களும் இவன்லாம் இப்படி வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு நினைக்கிறவங்க அதிகரிச்சுக்கிட்டே போவாங்க. உண்மையா நேசிச்சு உங்களுக்காக அன்பு செலுத்தி ஜெபம் பண்றவங்க விரல் விட்டு என்றவங்களா மாறிக்கிட்டே இருப்பாங்க. உயர போக போக அது நடக்கும். நீங்க உயர போறன்றதுக்கு அது ஒரு அடையாளம். ஆனாலும் கீழே இருந்து மேலே வரைக்கும் நீங்க போய் உட்கார்ற வரைக்கும் சந்தோஷப்படுகிற ஒரு ஒருவர் உண்டு என்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்.